ஆயுர்வேத பொடிகள்.
Pebbles Tamil.
லவங்கப்பட்டை சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு இரத்த சர்க்கரை அளவை சீராக உதவுகிறது. இஞ்சி ஜீரண சக்தியை பெருக்குவதற்காகவும் பசியை தூண்டுவதற்காகவும் சக்தி வாய்ந்த மருந்தாக பயன்படுகிறது இஞ்சி. மஞ்சள். மஞ்சளில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருப்பதால் தோல், சிறுகுடல் மற்றும் மார்பக புற்றுநோய் வராமல் நம்மை பாதுகாக்கும். ஜாதிக்காய் மனநோய்க்கும் நினைவாற்றலை பெருக்கவும் ஜாதிக்காயை பயன்படுத்தலாம். கிராம்பு. கிராம்பை மென்று சாப்பிடுவது சுவாசத்தை புத்துணர்ச்சி அடைய செய்யும். மேலும் பல்வலியை போக்கவும் கிராம்பு ஒரு மிகச்சிறந்த மருந்து. ஏலக்காய். ஏலக்காயை சாப்பிடுவதால் பல ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும். உடலில் உள்ள நச்சுத்தன்மையை நீக்கும் சக்தி படைத்தது ஏலக்காய். பூண்டு. பூண்டை தினமும் உணவில் சேர்ப்பதால் இதய நோய் அபாயத்தை குறைக்கும். சீரகம். சீரகத்தை தினமும் உணவில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் செரிமானம், இரத்த அழுத்தம், இரத்த சோகை போன்றவற்றை சரி செய்யலாம்.
Pebbles Tamil.